நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
இந்த பாத்திரத்தை எல்லாம் வாஷ் பண்ணுங்க.
ஏய், எதுக்குடி வாஷ் பண்ணிக்கிட்டு? அப்படியே எடுத்து வைக்கலாம்ல.
அக்கா, குழம்புலாம் இதுல ஒட்டி இருக்குல்ல, துர்காவுக்கும் சந்தேகம் வந்துரும், அப்புறம் அசோக்குக்கும் சந்தேகம் வந்துரும்.
ஓ,
என்ன குழம்பு பாத்திரத்துல பச்சை மீனுன்னு சந்தேகம் வந்துரும். சீக்கிரமா வாஷ் பண்ணி கொடுங்கக்கா.
மூளைக்காரிடி நீ, எப்படி எல்லாம் யோசிக்கிற?
இந்தா எடுத்துட்டு போ.
மூளைக்காரியா? நிஜமான மூளைக்காரி ரூமுக்குள்ள ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருக்கா.
ஏய், என்னடி நின்னு வேடிக்கை பாத்துட்டு இருக்க? ஃப்ரிட்ஜ்ல இருந்து மீன் முட்டையெல்லாம் எடுத்துட்டு வா, போ போ. அக்கா சீக்கிரம்க்கா. ஏய் வீணா, சீக்கிரம் வா.
ஆச்சுடி, வரேன் வர வர வந்துட்டேன் இரு.
இது வரேன் அத்தை.
இந்தா புடி. அது ஓகே.
இது அக்கா அதை தரங்க.
இதுல போடு போடு.
ஐயோ அக்கா, நண்டு.
நண்டா?
வீணா, நண்டு எங்கடி?
அது ஃப்ரிட்ஜ்ல இல்ல.
ஐயோ, இப்போ நண்டுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ
அக்கா, அதுல என்ன இருக்குன்னு பாருங்க.
பாக்குறேன். இந்தா இந்தா, இதுலதான் இருக்கு. காவேரி வா. ஓ கருமம்.
அக்கா, இத இலையில வச்சா ஊர்ந்து போகும்ல?
போகும் போகும். மூடு மூடு, அவ்வளவுதான் முடிஞ்சது.
இந்த சிரிப்புக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்ப சிரிச்சுக்கோங்க. எப்படியாவது அவ இன்னைக்கு உங்களை அழ வைக்க போறா. நம்மளும் சிரிப்போம்.
போதும் போதும்.
வாங்க வாங்க போலாம், துர்கா வந்துருவா. சீக்கிரம் வாங்க.
அவ துர்கா இல்ல, கனகாடி. ரவுடியா இருந்தாலும் நம்ம மனசுல நினைக்கிறத படிக்க தெரிஞ்சவ. அவ முதுகுக்கு பின்னாடி நடக்கிறத கூட அவ கண்டுபிடிச்சிருவா. அவ முடி எடுக்க போய் வாங்கின அடி கொஞ்சமா நெஞ்சமா.
ஏண்டி காவேரி, இவ அங்க போனதும் எல்லாம் பச்சையா இருக்கிறத பார்த்து நாம தான் இதையெல்லாம் மாத்தணும்னு துர்கா சந்தேகப்பட்டுட்டானா?
ஐயோ அக்கா, நாம மாத்தலன்னு அவன் மேலேயே அடிச்சு சத்தியம் பண்ணிருவோம். காசா பணமா?
ஐயோ பாவம், அவ தலையில அடிச்சு நீங்க சத்தியம் பண்ண போறீங்களா? அவ தாண்டி உங்க தலையில கொட்டு கொட்டுன்னு கொட்ட போறா.
ஏ காவேரி, அவ வந்துட போறா.
ஆ,
இப்ப என்ன கனவு கண்டுட்டு இருக்க?
அது இல்லக்கா, துர்கா அசோக் ஆபீஸ்க்கு போனதும் அங்க என்ன நடக்கும்னு கற்பனை பண்ண.
என்ன நடக்கும்?
துர்கா அந்த கேரியரோட கோர்ட்டுக்கு போவா. அசோக் நல்ல பசியோட இருப்பான். அவனுக்கு வாழை இலைய விரிச்சு போட்டு ஆசை ஆசையா தான் சமைச்சு கொண்டு போனத எடுத்து வைக்க போறோன்னு கேரியரை ஓபன் பண்ணுவா. ஆனா கேரியர்ல அவ சமைச்சு கொண்டு போனது இருக்காது. நாம வச்சு விட்ட பச்சை மீனு, உயிரோட இருக்கிற நண்டு, உருண்டு ஓடுற முட்டை எல்லாமே இருக்கும். அத பார்த்து துர்கா அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுவா.
ஆயிட்டாலும்.